Praise the Lord. Pirakasikkum sudarkal நிகழ்ச்சி மூலமா உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு தனி நபரின் ஜெபம் ஒரு நாட்டையே ரட்சிப்புக்குள் நடத்தியது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஸ்காட்லாந்து தேசத்தை எனக்கு தாரும், இல்லாவிட்டால் சாகிறேன் என்று வைராக்கியமாய் ஜெபித்து தேசத்தை தேவன் வசமாக்கியவர். இரவில் கொஞ்ச நேரமாவது தூங்கக்கூடாதா என்று கெஞ்சி கேட்ட தன்னுடைய மனைவியிடம், என் ஜனம் அழிந்து கொண்டிருக்க என்னால் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும் என்று சொன்னாராம். யாருக்குமே பயப்படாம கொடிய ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஸ்காட்லாந்து தேசத்து ராணி இவரோட ஜெபத்துக்கு பயந்தாங்களாம். யாருக்கும் அஞ்சாத மாபெரும் ஜெப வீரரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்காட்லாந்து சீர்திருத்தவாதி, the pillar of Protestant Reformation in Scotland, John Knox. John Knox ஆயிரத்தி ஐநூற்று பதினான்காம் ஆண்டு ஹாடிங்டன்ல ஸ்காட்லாந்து தேசத்துல பிறக்கிறாரு. இவரோட சிறு வயது பற்றியும் பள்ளி படிப்பை பற்றியும் குறிப்புகள் இல்ல. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்ட் ஆண்ட்ரூஸ் பல்கலைக்கழகத்துல இறையியல் பட்டப்படிப்பை முடிக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு கல்வி கத்துத்தர டியூட்டரா இருக்காரு. அப்ப ஸ்காட்லாந்து தேசத்துல இருந்த ரோமன் கத்தோலிக்க போப்மார்கள் தேவ பயம் இல்லாம துணிகரமா பாவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நிலத்தை வாங்கி விற்கிறதுல கவர்மெண்ட்டை விட போப்மார்கள் தான் பதினெட்டு சதவீதம் அதிகமான லாபம் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட தவறான போதனைகளால ஸ்காட்லாந்து தேசத்து ஜனங்களை சோரம் போக பண்ணினாங்க. அந்த டைம்ல ஸ்காட்லாந்து தேசத்துக்கும் யூரோப்புக்கும் கப்பல் போக்குவரத்து அதிகமா இருந்துச்சு. யூரோப்ல இருந்து மார்டின் லூதரோட சீர்திருத்த கொள்கைகள் ஸ்காட்லாந்து தேசத்தை வந்து அடையுது. அதனால சீர்திருத்த கொள்கைகள் வேகமா பரவ ஆரம்பிக்குது. இதை பிடிக்காத போப்மார்கள் அதை கடுமையா எதிர்க்கிறாங்க. யாராச்சும் சீர்திருத்தத்தை பத்தி போதிச்சா அவங்கள உயிரோட கொலை பண்ணாங்க. அதுல முக்கியமா ஜார்ஜ் விஷாட் என்பவர் சீர்திருத்தத்தை பத்தி பயங்கரமா பிரசங்கம் பண்றாரு. அதுல ஈர்க்கப்பட்ட ஜான் நாக்ஸ் அவரோட இணைஞ்சு அவருக்கு பாதுகாவலரா வேலை செய்யறாரு. ஆனா ஜார்ஜ் விஷாட்டையும் தூக்கிலிட்டு கொலை பண்றாங்க. அப்போ ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. அந்த போராட்டத்துல ஜான் நாக்ஸ அரெஸ்ட் பண்ணி கப்பல்ல அடிமையா வேலை பார்க்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சரியா தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. விடுதலை ஆனதுக்கு அப்புறம் பிரான்ஸ் நாட்டுக்கு போறாரு. அங்க கால்வின் அப்படிங்கிற ஒரு சீர்திருத்தவாதியோட தொடர்பு கிடைக்குது. அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கிட்டு கிறிஸ்துவின் உபதேசங்கள்ல நிலைக்கிறாரு ஜான் நாக்ஸ். அதுக்கப்புறம் இங்கிலாந்து தேசத்துக்கு வராரு. அப்போ பிரசங்கம் பண்றதுக்கு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. தான் கிட்ட எதுவும் ஸ்பெஷலான தாளந்துகள் இல்ல அப்படின்னு பிரசங்கம் பண்ண ஃபர்ஸ்ட் தயங்கினாலும் அதுக்கப்புறம் தைரியமா பிரசங்கம் பண்றாரு. சிலை வணக்கம் செய்யக்கூடாது, ஏன்னா ஏசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரிச்சிருக்காரு. அதனால நாம விலைக்கிரயம் கொடுக்க தேவையில்லை, அவரை விசுவாசிச்சா மட்டும் போதும், நாம நீதிமான்கள் ஆகுறோம் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
இந்த பிரசங்கங்களை கேட்ட ஜனங்களிடையே பெரிய மாற்றம் வருது. ஒரு புரட்சியே நடக்குது. அநேக சிலைகள் தகர்க்கப்படுது. இது இப்படி இருக்க ஸ்காட்லாந்து தேசத்து ராணி மேரி ஜான் நாக்ஸ கூப்பிடுறாங்க. அவங்க நிறைய சீர்திருத்தவாதிகளை கைது செஞ்சு கொலை பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய குடும்பங்களை அழிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தும் தைரியமா ஜான் நாக்ஸ் சந்திக்க போறாரு. அந்த ராணி இப்படியா சொல்றாங்க, நீ ஒரு மத புரட்டன் அப்படின்னும் தவறான கொள்கைகளை பரப்புற அப்படின்னும் உனக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு புகார் வந்திருக்கு. நீ ஒண்ணு சொல்ற, போப்மார்கள் ஒண்ணு சொல்றாங்க, நாங்க எதை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதற்கு ஜான் நாக்ஸ், நீங்க ஏசு கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதை எடுத்துக்கோங்க, அவர் நமக்கு வேதாகமத்தை எழுதி கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஜான் நாக்ஸோட சீர்திருத்த போதனைகளை ஃபாலோ பண்ணவங்கள பிரஸ்பிட்ரியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். The history of the Reformation of Religion in Scotland அப்படின்னு ஒரு புக் எழுதி வெளியிடுறாரு ஜான் நாக்ஸ். ஜான் நாக்ஸோட ஒவ்வொரு பிரசங்கமும் தனித்தன்மை வாய்ந்ததா இருந்தது. தான் தேவனுடைய எக்காலம் என கருதி கடைசி கால எச்சரிப்பின் செய்திகளை தைரியமா பிரசங்கம் பண்றாரு. அவருடைய பிரசங்கத்தை கேட்ட ஒருவர் இப்படியா குறிப்பு எழுதியிருக்காரு. ஜான் நாக்ஸ் முதல் அரை மணி நேரம் வேதாகமத்தை வாசிப்பாராம், அதுக்கப்புறம் அனல் மூட்டும் பிரசங்கம் செய்வாராம். அவருடைய பிரசங்கத்தை நோட்ஸ் எடுக்க கூட முடியாதாம், அந்த அளவுக்கு கைகள் எல்லாம் நடுங்க ஆரம்பிக்குமா, பெண்ணே பிடிக்க முடியாதாம். பிரசங்க பீடமே உடைந்து பறக்கிற அளவுக்கு அனல் மூட்டும் பிரசங்கங்கள் பண்ணியிருக்காரு ஜான் நாக்ஸ். அவருடைய பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொருவரும் மனம் மாறிதான் அந்த இடத்தை விட்டு போவாங்களாம். இப்படி ஜான் நாக்ஸோட எழுத்துக்களும் பிரசங்கங்களும் ஸ்காட்லாந்து தேசத்துல மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருது. ஒரு தனி நபர் மூலம் ஒரு தேசத்திலேயே எழுப்புதல் வர காரணம் என்ன தெரியுமா? அவரோட முழங்கால் ஜெபம். ஜான் நாக்ஸ் இரவும் பகலும் ஸ்காட்லாந்து தேசத்துக்காக ஜெபித்தார். அதுவும் சாதாரண ஜெபம் இல்ல. ஸ்காட்லாந்து தேசத்தை எனக்கு தாரும், இல்லாவிட்டால் சாகிறேன் என்று வைராக்கியமாய் போராடி ஜெபித்தார். இரவில் கொஞ்ச நேரமாவது தூங்கக்கூடாதா என்று கெஞ்சி கேட்ட தன்னுடைய மனைவியிடம், என் தேசத்து ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்க என்னால எப்படி நிம்மதியா தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாராம். ஆத்தும பாரத்தோட முழங்கால நின்னு கண்ணீரோட ஜெபிப்பாராம். ஸ்காட்லாந்து தேசத்து ராணிய அங்க இருக்க ஜனங்கள் ரத்த வெறி பிடித்த மேரி அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு கொடிய ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட ராணி கூட ஜான் நாக்ஸோட ஜெபத்துக்கு பயந்தாங்களாம். அந்த மனிதன் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சா என்னுடைய உடம்பெல்லாம் எரியிற மாதிரி வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லி நடுங்கினாங்களாம். இங்கிலாந்து படைகளை பார்த்தா கூட எனக்கு பயமா இல்ல, ஜான் நாக்ஸோட ஜெபம் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆண்டவர் ஜான் நாக்ஸோட ஜெபத்தை கேட்டு ஸ்காட்லாந்து தேசத்தையே அவருக்கு கொடுத்தார். சீர்கெட்டு போய் தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டிருந்த ஸ்காட்லாந்து தேசத்து ஜனங்கள் இப்போ ஜான் நாக்ஸோட ஜெபத்தினாலும் பிரசங்கங்களினாலும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழற ஜனங்களா மாறினாங்க. ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உடல் நலம் பாதிக்கப்பட்டு ஜான் நாக்ஸ் கர்த்தருக்குள்ள நித்திரையடைகிறாரு. இவரை ஸ்காட்லாந்து தேசத்து மோசே என்றும் ஆமோஸ் என்றும் அழைக்கப்பட்டார்.
இன்றைக்கு Pirakasikkum sudarkalல ஜான் நாக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த ஒரு தனித்துவமோ தாளந்தோ பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு கோழையான ஜான் நாக்ஸ் தன்னை தாழ்த்தி தேவனுக்கு அர்ப்பணித்து தேசத்தையே தேவன் வசமாக்கி பிரகாசிக்கும் சுடராய் வாழ்ந்திருப்பாரானால், நாமும் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மையும் பயன்படுத்த தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு எந்த திறமையும் இல்லையே, ஆண்டவர் என்னை பயன்படுத்துவாரா அப்படின்னு சந்தேகப்பட தேவையே இல்லை. உங்க பகுதிக்கு நீங்க ஜான் நாக்ஸா எழும்பணும்னு ஆண்டவர் விரும்புறார். நாமும் பாரத்தோட இரவும் பகலும் ஜெபிக்கும் போது நம் பகுதியை, நம் தேசத்தை தேவன் வசமாக்க முடியும். இன்றைக்கு ஜான் நாக்ஸுடைய வரலாற்றை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆத்தும பாரத்தையும் ஜெப ஆவியையும் தேவன் தந்தருள்வாராக. God bless you all.